Hi guys, welcome to Pinky Wings. இன்றைக்கி என்ன வீடியோனா onepot rice தான் பண்ண போகிறோம். தேங்காய் பால் சாதம் எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஒரு குக்கரில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சதும் ஒரு வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துட்டு உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து லைட்டாக வதக்கிக்கலாம். இந்த ரெசிபியை குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை நார்மல் அரிசிலையும் செய்யலாம். நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் பாஸ்மதி ரைஸை ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக பரட்டி விட்டுக்கோங்க. பாஸ்மதி ரைஸுக்கு ஒரு கிளாஸ் ரைஸுக்கு ஒன்றரை கிளாஸ் தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் பாதி, தண்ணி பாதியும் ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாமே தேங்காய் பாலில் செஞ்சால் இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். லைட்டாக ஒரு கொதி வந்ததும் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் விடணும். அவ்வளோதான், டேஸ்டியான thengai paal sadham ரெடி. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.